ஆ வணக்கம். இந்த மரம் தான், அதாவது நம்ம தோட்டம் வாங்கும்போது சுமார் ஒரு ஒரு அடி ஒன்றரை அடி சுற்றளவில் தான் இருந்துச்சு. ஒன்றரை அடி கூட சொல்ல முடியாது. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒரே நேராக எந்த வித இதுவும் இல்லாமல். இந்த மரத்தை மட்டும் தோட்டம் வாங்கும் போதே இதுக்குரிய காசு கொடுத்து இந்த மரத்தை வெட்ட வேண்டாம்னு சொல்லிட்டேன். எல்லா மரத்தையுமே நம்ம வாங்கிட்டோம், வெட்ட வேண்டாம்னு சொல்லிட்டேன். இப்போ இது சுமார் ஒரு ஒரு தாராளமாக ஒரு இருபது அடிக்கு ஒரே நேராக வந்து இருக்குது. அது வரையிலும் இந்த மரத்தில் அதிகமான பக்க கிளைகள் கிடையாது. அதாவது விறகு வெட்டுறவங்க எதுக்காக மரத்தை வந்து மரம் வெட்டுறவங்க எ எதை பார்த்து விலைக்கு வாங்குவாங்கன்னா, ஒரே மாதிரி நேராக ஒன்று இருக்கணும், ரெண்டாவது பக்க கிளைகள் அதிகமாக வேணும்னு சொல்லுவாங்க. எதுக்காகன்னா விறகுக்கு வந்து விறகுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரரூவா வரையிலும் விறகுக்கு வந்து ஆகும் அவங்களுக்கு பக்க கிளைகள். அதுக்காக அது வந்து வாங்குவாங்க. இப்போ இது வந்து.